நான் சொல்வதை விட நீங்களாகவே அதை தேடுங்கள். மூளையில்தான், எங்கோ ஒரு மூலையில்தான், மூளையில்தான் இருக்கிறது என்று நீங்கள் நினைத்து கொண்டு தேடி பாருங்கள். எந்த இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதை ஒவ்வொரு இடமாக தேடி பாருங்கள். உங்களால் ஒரு இடத்திற்கு வந்துவிட முடியும். எப்படி நான் அந்த மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்ஞா, சகஸ்ராரம் என்று சொல்லி அந்த ஹீலிங் முறையில செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்திலே நம்முடைய கவனத்தை வைத்து நம்முடைய உணர்வுகளை வைத்தோமானால் அதற்கு ஒரு ஒரு சக்தி பிறக்கிறது, ஒரு அதிர்வலை கிடைக்கிறது. அதுபோல தேடி பாருங்கள், ஒரு இடத்திற்கு நீங்கள் வந்துவிட முடியும். மற்றவர்கள் சொல்வதை விட உங்கள் இருப்பிடத்தை நீங்களே கண்டுபிடிக்க முடியும். அப்பொழுது ஒரு இடம் ஒன்று தெரியும். அந்த இடத்திலேயே மையம் கொண்டிருங்கள். அப்பொழுது உங்களுடைய உடம்பினுடைய அந்த ஞாபகமே நகர்ந்தாலும் நகர்ந்துவிடும். இந்த உற்று பார்ப்பது என்பதை உங்களுக்காக வேறு யாராலும் செய்ய முடியாது.